Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
Om Namah Shivaya.
திருவாசகம் திருச்சதகம் அந்தாதி கொத்து அனுபோக சுத்தி பாடல் 5.
மான் நேர் நோக்கி உமையாள் பங்கா வந்து இங்கு ஆட்கொண்ட தேனே அமுதே கரும்பின் தெளிவே சிவனே தென் தில்லைக் கோனே உன் தன் திருக்குறிப்புக் கூடுவார் நின் கழல் கூட ஊன் ஆர் புழுக்கூடு இது காத்து இங்கு இருப்பது ஆனேன் உடையானே.
பொழிப்புரை. மான் போன்ற பார்வையுடைய உமையவளை இடப்பக்கத்தில் உடையவனே, இந்நிலவுலகிலே வந்து என்னை ஆட்கொண்டு அருள் செய்தாய். தேன் போன்றவனே, அமுதம் போன்றவனே, கரும்பின் தெளிவை நிகர்ப்பவனே, சிவனே, தெற்கேயுள்ள தில்லை நகர்க்கு இறைவனே, முதல்வனே, உன்னுடைய திருவுள்ள பாங்கினை உணர்ந்தோர் திருவடியை கூடவும் மாமிசம் பொருந்திய புழு நிறைந்த கூடாகிய இவ்வுடம்பை பாதுகாத்து இவ்வுலகத்தில் இருப்பவனாயினேன்.
Tiruvasakam, Tiruchathakam, Purity of Experience, Song 5. Meaning, you share your body with doe-eyed Umayal. You made me yours on this earth. O Lord Shiva, sweet as honey, nectar, and clear sugarcane juice, King of southern Tillai, the devotees who understand you have joined your ornament at feet, but I protect this body, which is like a cage for worms, and stay in this world. Is this right? You made me yours.